தூய சவேரியாரின் திருவிழாவின் முப்பத்தி நாலாம் ஆண்டினை சிறப்பிக்கும் இந்த இனிய நாளினிலே, உலகமெல்லாம் எனக்கு ஆதாயம் என வாழ்ந்தவர் மகிழ்வதில்லை, ஆன்மாவே எனக்கு ஆதாயம் என வாழ்ந்தால் கவலை இல்லை என்ற தூய சவேரியாரின் வார்த்தைகளுக்கு எம் உள்ளத்தில் ஏற்று எமது ஆன்மாவை இறைவனிடத்தில் கையெடுத்து என்றும் அழியா ஆன்மாவை காத்திட வரம் வேண்டி தொடர் திருப்பலியிலும் கொடியேற்ற வைபவத்திலும் இறைவரம் வேண்டி பக்தியுடன் பங்கேற்போம்.
ஆண்டவர் வழியை தயாரிப்போம், கடவுளின் வரவை செம்மை செய்வோம். ஆண்டவர் வழியை தயாரிப்போம், கடவுளின் வரவை செம்மை செய்வோம். இறை மக்களே, இதயங்களே, வாருங்கள் வாருங்கள், இறை இல்லம் செல்வோம்.
தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூயாவியாருடைய நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நவநாள் எடுத்து நாம் சிறப்பித்து இருக்கின்றோம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் அநேக மக்கள் ஆ ஒரே சிலுவையை போட்டார் அந்த நண்டுக்கு. சிலுவையை கொடுத்த நண்டுக்கு ஒரு சிலுவை. இயேசுவுக்கே புகழ். அந்த சிலுவை என்ன ஆகி போச்சு? உடனே அதனுடைய ஓட்டுல அப்படியே பதிஞ்சிருச்சு. நீங்க மீன் மார்க்கெட்டுக்கெல்லாம் கடற்கரைக்கெல்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த குருசு நண்டு என்று சொல்லக்கூடிய சவேரியார் நண்டினுடைய மேல் பகுதியில ஒரு சிலுவை அடையாளம் மாதிரி இருக்கும். ம், அது புதுமை என்று சொல்லுவார்கள் அன்புக்குரியவர்களே. ஆகவே அந்த சிலுவையினுடைய மகத்துவம் புனித சவேரியார் வழியாக இந்த ஆண்டு முழுவதும் நாம் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்கு நன்றியாக தொடரும் திருப்பலியிலே அனைவருடைய பொது கருத்துக்களுக்காக ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிப்போம். தூய மறை நிகழ்வுகளை கொண்டாட நாம் தகுதி பெறும் பொருட்டு நம்ம